Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Chennai புறநகர் பகுதியான கூடுவாஞ்சேரி விஷ்ணுபிரியா நகரில் மழைநீர் சூழ்ந்து உள்ளதால் மக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் சம்பத்குமார் களத்திலிருந்து. சம்பத்குமார், வணக்கம். அந்த பகுதியில் நீர் தேங்கி இருக்கிறதுனால மக்களுடைய பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்கு? அந்த நீரை அகற்றுவதற்கு மாநகராட்சி நிர்வாகம் தரப்பிலிருந்து இருக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்னென்ன, விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைய தொடங்கியிருக்கு. இந்த நிலையில சென்னையில கடந்த 2 நாட்களாக பரவலாக மழை என்பதும் அவ்வப்போது லேசான முதல் மிதமான மழை பெய்து வந்த சூழலில் நேற்று இரவிலிருந்து சென்னை அடுத்து இருக்கக்கூடிய கூடுவாஞ்சேரி பகுதியில் பலத்த மழை என்பது நேற்று நள்ளிரவு பெய்தது. இதன் எதிரொலியாக கூடுவாஞ்சேரி விஷ்ணுபிரியா நகர்ல முழங்கால் அளவிற்கு தண்ணீர் என்பது தேங்கி இருக்கக்கூடிய காட்சியை தான் நம்ம பார்த்து வரோம். இப்போ நம்ம நிற்கக்கூடிய பகுதி என்பது சற்று மேடான பகுதியில் நிற்கிறோம். இதுக்கே இந்த பகுதியில் வந்து முழங்கால் அளவிற்கான தண்ணி என்பது தேங்கி இருக்கிறது. இப்போ நம்ம ஒளிப்பதிவாளர் காட்டக்கூடிய காட்சிகளில் இந்த சாலைகள், அதாவது இந்த விஷ்ணுபிரியா நகரை பொறுத்த வரைக்கும் 10க்கும் மேற்பட்ட தெருக்கள் இருப்பதாகவும் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இந்த பகுதியில் வசித்து வராங்க. இந்த சூழல்ல இந்த பகுதி முழுவதுமாகவே மழைநீர் என்பது சூழ்ந்து காணப்படுகிறது. சில பகுதியில் இடுப்பளவிற்கான தண்ணீர் கூட இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மக்கள் வந்து அன்றாட தேவைகளுக்கு கூட வெளியே வர முடியாமல் வீட்டுக்குள்ளேயே தஞ்சம் இருக்கக்கூடிய ஒரு நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. மேலும் இந்த வீடுகளுக்குள்ள விஷப்பூச்சிகள், பூரான் இது போன்ற பூச்சிகள் இருப்பதால் முதியவர்கள், குழந்தைகளை வைத்திருக்கக்கூடிய அச்சத்துடனே இருக்கக்கூடிய ஒரு நிலையம் ஏற்பட்டுள்ளது. இந்த பகுதி மக்கள் சிலர் நம்மிடையே இருக்காங்க. அவங்க கிட்ட சில தகவலை கேட்டு போயிடலாம். சார் வணக்கம். எவ்வளவு நேரமா இந்த நிலைமை இந்த இடத்துல இருக்கு சார்?
கடந்த 2 நாட்களாக இந்த நிலைமை நீடித்து வருகிறது. நம்ம இன்னும் மழையும் பெய்யலை. சாதாரணமாக ஒரு நாள் மழைக்கே வந்து முழங்கால் அளவுக்கு இருக்குது தண்ணி. இன்னும் கொஞ்சம் அதிகரிச்சதுன்னா வீட்டுக்குள்ளெல்லாம் வந்து இப்பயுமே வந்து முழங்கால் அளவுக்கு மேலே தண்ணி இருக்குது வீட்டுக்குள்ளாரையே. இன்னும் பூச்சி பாம்புகள் எல்லாமே வந்து வீட்டுக்குள்ளே வந்து குழந்தைகள்லாம் இருக்காங்க, வயசானவங்கள்லாம் இருக்காங்க. அன்றாட தேவைகளுக்கே ரொம்ப பாதிப்பாக இருக்குது. பொருட்கள்லாம் நிறைய சேதமாக இருக்குது. இது வந்து கடந்த 10 வருஷங்களாக 2015லேருந்து இந்த ஒரு 10 வருஷமாகவே இந்த இது வந்து ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் இதை பார்த்துட்ருக்கோம். கவர்மெண்ட்லேருந்து வராங்க, பிடிஓ எல்லாருமே வந்து பார்ப்பாங்க, தாசில்தார் வருவாங்க, கலெக்டர் வருவாங்க, பார்க்குறாங்க. ஆனால் எந்த ஒரு சொல்யூஷனுமே இது வரைக்கும் எடுக்கலை. 10 வருஷமாக நாங்கள் இதுக்கு தீர்வு கிடைக்கணும்னு நாங்கள் எல்லோரும் விஷ்ணுபிரியா அவென்யூ பொதுமக்கள் எல்லாருமே நாங்கள் இதுக்காக காத்துட்டுருக்கோம். கூடிய சீக்கிரமாக இதுக்கு ஒரு நல்ல இது கிடைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம இந்த சேனல் மூலியமாக நாங்கள் கேட்டுக்கிறோம்.
சார், அருகாமையில் எதுனா ஏரி இருக்கிறதா, அதனால இந்த மாதிரி தண்ணீர் இந்த அளவுக்கு வருதா, இல்லை வேற எதனா காரணத்தினால இந்த தண்ணீர் வெளியே செல்லாமல் இருக்குதா சார்?
சாதாரணமாக மழைகள் பெய்யும்போது தண்ணி வரும். இப்போ காயரம்பேட்டில் நம்ம வந்து காயரம்பேடு ஏரி இருக்குது. அந்த ஏரியில் வந்து பார்த்திங்கன்னா களங்கள் சொல்லிட்டு அந்த களங்கள் வந்து ஓப்பன் ஆகிடுறதுனால இவ்வளோ தண்ணி வருது. சாதாரணமாக வந்து முழங்கால் அளவு இருக்குன்னா இப்போ ஏரி திறந்தாங்கன்னா இடுப்பு அளவுக்கு அங்கே தண்ணி நிற்கும்.
அதுக்கு மேலே இருந்து காட்டில் இருக்க தண்ணி வரும்.
அதுக்கு மேலேயும் வரும், தண்ணி வரத்துக்கு அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ நம்ம இந்த பகுதியை சேர்ந்த மக்களே நம்ம இடையே தெரிவிச்சிருந்தாங்க எந்த அளவுக்கு தண்ணீர் இந்த பகுதியில் சூழ்ந்திருக்கு. அதே போல் மற்றொரு குடும்பம் அவங்க பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே காலையிலிருந்தே முடங்கி இருப்பதாகவும் வெளியே வர முடியாத ஒரு சூழலில் கை குழந்தையோட அவங்க இருக்கக்கூடிய காட்சியை நம்மளால் பார்க்க முடிகிறது. அம்மா வணக்கம். என்ன மாதிரி ஒரு நிலைமையில இருக்கீங்க? கை குழந்தையோட இருக்கீங்க, ஒரு அன்றாட பால் வாங்க எப்படி போயிட்டு வரீங்க?
அன்றாட வேலைக்கு அன்றாட இது சாப்பிட்றதுக்கே இங்கே கஷ்டமாக இருக்குது. எதுவுமே வர்றதில்ல. சாப்பாடு, பால், இது ஒரு அத்தியாவசிய இதுவே வரல. இந்த மாதிரி 10 வருஷமாக நாங்கள் அனுபவிச்சுட்ருக்கோம். ஒரு ஒரு மழைக்கும் இதே தான் பிரச்சனை. ஆனால் அதிகாரிங்க வர்றாங்க, வந்துட்டு பார்த்துட்டு போகிறாங்க. அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு தான் சொல்கிறாங்க தவிர யாரும் எதுவும் முயற்சியே பண்ண மாதிரி தெரியல எங்களுக்கு. இந்த இப்போவாது எங்களுக்கு தீர்வு கிடைக்கும்னு பார்க்குறேன். நாங்கள் தீர்வு கிடைச்சா நல்லாயிருக்கும். அதான்.
மேடம் நீங்க சொல்லுங்க.
இல்லை, குழந்தைய வச்சுருக்கோம். பால் கூட வாங்க வெளில போக முடியல. வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லா பொருளும் சேதாரம் ஆகிடுது. வீட்டுக்குள்ளே இருக்கவே பயமாக இருக்குது. வெளியில் எங்கேயும் போயிட்டு வர முடியல. ஆஃபீஸ் போகிறது கூட போயிட்டு திரும்ப அவங்க எப்போ வருவாங்கன்னு பயமாக தான் இருக்குது. குழந்தைய வச்சுட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கரண்ட்டும் சில சமயம் கட் ஆகிடுது. தண்ணி வந்துடும். தண்ணியோட பூச்சி, பாம்பு, பூரான் எல்லாமே வருது. விஷப்பூச்சியும் வருது. குழந்தைய வச்சுட்டு இருக்கிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. இதுக்கு உடனே ஒரு தீர்வு வரணும்.
ஒரு எமர்ஜென்சி ஒரு ஹாஸ்பிட்டல் கூட போக முடியல.
பொதுவாக இந்த மாதிரி வெள்ளம் சூழ்ந்துருச்சுன்னா வந்து அரசு சைடில் வந்து நிவாரணம் இந்த மாதிரிலாம் வழங்குவாங்க, பால் பாக்கெட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தருவாங்க. கிட்டத்தட்ட மதியம் ஆயிடுச்சு, இது வரைக்கும் வந்து பார்வையிட்டாங்களா? அந்த மாதிரி நிவாரணம் இதெல்லாம் கொடுத்துருக்காங்களா?
எங்களுக்கு நிவாரணம் போன வருஷமும் எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. எல்லாருக்கும் கிடைச்சிச்சு, எங்களுக்கு கிடைக்கல.
எந்த வருஷமும் கிடைக்காது.
எந்த வருஷமும் இந்த விஷ்ணுபிரியா நகருக்கு ரேஷன் கார்டு இருந்தால் கூட கிடைக்கிறது இல்லை. போன வருஷமும் கிடைக்கல. எங்களுக்கு நிவாரணம் கூட தேவையில்ல, சொல்யூஷன் தான் தேவை. குழந்தைய வச்சிருக்கோம். ஒரு குழந்தைக்கு முடியலைன்னா ஹாஸ்பிட்டல் போக முடியல.
ஒரு பால் பாக்கெட் கூட கிடையாதுங்க இங்க.
ஒரு இருமல் மருந்து கூட வாங்க போக முடியல, கஷ்டமாக இருக்குது.
யாருமே வந்து பார்க்க மாட்டாங்க.
இப்போ குழந்தை கூட 2 நாளாக இருமலாக இருக்குது. ஒரு காஃப் சிரப் கூட வாங்க போக முடியல, கஷ்டமாக இருக்குது. ஆஃபீஸ்க்கு போனவங்க திரும்ப வர வரை பயமாக தான் இருக்குது. கரண்ட் கம்பியில் அந்து விழுந்துச்சுன்னா நடக்கிறது கூட பயமாக தான் இருக்குது எங்களுக்கு. இதுக்கு சொல்யூஷன் தான் தேவை. நிவாரணம் கூட எங்களுக்கு தேவையில்லை. இதுக்கு ஒரு சொல்யூஷன் தான் தேவை.
விக்னேஷ், இப்போ இந்த பகுதி மக்களோட பிரதான கோரிக்கை வந்து கடந்த 10 ஆண்டுகளாகவே இதே மாதிரி ஒரு நிலை தான் நீடிச்சிட்டு வரதாகவும், ஆய்வுகள் அதிகாரிகள் வந்து ஆய்வுகள் செய்தாலும் அதன் பின்பும் இதே அடுத்தடுத்த மழைக்காலங்களில் இதே ஒரு நிலைமை நீடிச்சிட்டு வரதாகவும், அது மட்டும் இல்லாமல் இந்த தீபாவளி விடுமுறைக்காக மக்கள் வந்து சொந்த ஊர்களுக்கு சென்று திரும்பி வரக்கூடிய சூழலில் இந்த அருகாமையில் இருக்க பேருந்து நிலையத்திலிருந்து டாக்ஸி, ஆட்டோ இது போன்ற வாகனங்கள் கூட இந்த பகுதிக்கு வர முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. அதே போல் மருத்துவ அவசரத்திற்கான ஆம்புலன்ஸ் கூட வர முடியாத ஒரு சூழல் இருக்குது. மேலும் எந்த ஒரு மீட்பு பணியும் இந்த பகுதியில் தொடங்கப்பட்டதா தெரியல. மேலும் இன்னும் மழைகள் அதிகரிக்க அதிகரிக்க இந்த பகுதிகளில் நீரோட அளவும் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை எழுந்துள்ளது. விக்னேஷ்.
களத்திலிருந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சம்பத்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.